அபி ராகவ் ரெண்டு பேருமே ஆஃபீஸில் இருக்காங்க. இங்கே பாருங்கள், லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அபி போய் சாப்பாடு கொண்டு வராங்க. கொண்டு வந்து உங்களுக்கு நான் சாப்பாடு போடுறேன்னு பரிமாறுறாங்க. அப்போ ராகவ் கேட்குறாரு, நீ சாப்பிட்டியா அபி அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ தாங்க சாப்பிட்டேன், வயிறு ஃபுல்லாக இருக்குது, என்னால் இதுக்கு மேலே சாப்பிடவே முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி போடு அப்படின்னு சொல்கிறாரு. சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது அப்படியே அபியே பார்க்குறாரு. அபி ஃபேஸை பார்த்தா சாப்பிட்ட மாதிரியே தெரியல, எதுக்காக இவ பொய் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஒரு வார்த்தை கேட்குறாரா பாரு, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், ஆனால் பசிக்குதே, ஐயோ தாங்கவே முடியலையே, இவர் சாப்பிட்றத பார்த்தா அதிகமாக பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பார்க்குறாங்க. ராகவ் சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ வந்து பசியோடு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய் கிட்ட கொண்டு போகிறாரு. இல்லை இல்லை எனக்கு சாப்பாடெலாம் வேணாங்க, நான் சாப்பிட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாரு அபி, சாப்பாடு வாங்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஊட்டுறாரு. அபி சாப்பாடை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே பார்க்குறாங்க ராகவும் நினைக்கிறாரு, பசியோடு இருந்துட்டு பொய்யா சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு வாய் ஊட்டுறாரு. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ராகவ பார்க்குறாரு. என்ன அபி, உன்னை என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, நீ சாப்பிட்றியா இல்லையா எல்லாமே எனக்கு தெரியும் அபி, அந்த அளவுக்கு உன்னை நான் புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேயே.